மிதுன ராசி நேயர்களே, உங்களது ராசிக்கு ஏழுக்குடையவன் குரு பகவான் பாதகாதிபதியும் ஆகி உங்களுடைய ராசிக்கு பனிரெண்டாம் இடத்திற்கு பெயர்ச்சியாகி வருகிறார். பதினொன்றாம் இடத்திலிருந்து பனிரெண்டாம் இடத்திற்கு பெயர்ச்சியாகி வருகிறார். அயன சயன போகஸ்தானம் லாபாதிபதி விரயத்திற்கு வருவது ஒரு வகையில் திருமண ஆதாய அனுகூலங்கள், மேற்படி வெளிநாடு வெளிமாநிலம் சார்ந்த வகையில் சென்று வரும் ஆதாய அனுகூலங்கள், அதனால் கடன் ஏற்படுதல், வீண் அலைச்சல் உருவாகுதலும் ஆகலாம். வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்க கவனம் அவசியம். அதுவும் வந்து பார்த்தீங்களா, இந்த குரு அஸ்தமாகக்கூடிய காலமான சித்திரை இருபதுலேருந்து வைகாசி இருபது வரையும் குரு பகவான் அஸ்தமனம் ஆகிறாரு. இந்த அஸ்தமனம் ஆகக்கூடிய காலத்தில் நீங்கள் எது செய்தீங்களாலும் அது வந்து உங்களுக்கு சக்ஸஸ் ஆகிடும். எந்த ஒரு ஆட்சேபனையும் இல்லை. பாதகாதிபதி தன்னுடைய பாதக ஆதிபத்திய தோஷத்தை குறைச்சி வச்சிருப்பார். ஆக பவர் குறைஞ்சிருப்பார். அதனால் வந்து அந்த காலத்தில் நீங்கள் எது வேணாலும் செஞ்சுக்கலாம். வக்ரகாலத்தில் பார்த்தீங்களா, நீங்கள் எந்த காரியத்தை செஞ்சீங்களாலும் ரெண்டு முறை செய்ய வேண்டியது இருக்கும். தொழிலில் முதலீடு போட்டிங்களா எங்கேயாவது போய் லாக் ஆகிடும், மறுபடியும் அதை நீங்கள் மீட்டுட்டு வரணும், அந்த மாதிரி ஆகிடும். புதுசாக சீட்டு போடுறது, யாருக்கிட்டையாவது பணம் கொடுக்கறது, ஜாமீன் கையெழுத்து போடுறது, இதெல்லாம் அறவே கூடாது. புதிய கட்டில் வாங்கிறது, புதிய மெத்தை வாங்கிறது, இதெல்லாம் முடிஞ்ச வரையும் குறைச்சி வச்சுக்கணும். அதே போல் வந்து தொழிலில் புதிய முயற்சிகள், புதிய யுக்திகளை கையாளக்கூடியவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். ஆசிரியர்கள் பணியிட மாற்றம் செய்யக்கூடாது. உங்களுக்கு சில சோதனைகள் வந்துடும், மறுபடியும் அந்த இடம் இருந்து வேறு ஒரு இடம் மாற வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டு போயிடலாம். கவனம் அவசியம். குழந்தைகளுக்கு திருப்தியாக இருக்கும், பெற்றோர்களுக்கு ஓரளவுக்கு திருப்தியே. ஆக குழந்தைகள் தன்னுடைய கல்வியில் சில தடுமாற்றங்கள் ஏற்பட்டாலும் நல்லா படிச்சுக்குவாங்க, எந்த ஒரு ஆட்சேபனையும் கிடையாது. அதே போல் வந்து தனகுடும்ப வாக்குஸ்தானாதிபதி சந்திர பகவான் பார்த்தீங்களா, வேகமாக நகரக்கூடிய கிரகம். எப்பப்பெல்லாம் வந்து அந்த சந்திர பகவான் குருவை தொடர்றாரோ அப்பப்பெல்லாம் வந்து பார்த்தா திடீர் செலவினங்கள் உங்களுக்கு ஏற்படலாம். அல்லது உங்களுக்கு சில அதிருப்தியான தொழில் சம்பந்தப்பட்ட வகையில் சில அதிருப்தியான ஒரு நெருக்கடிகள் ஏற்படலாம். உங்களது மனைவியோடு சில வாக்குவாதங்கள் ஏற்படலாம். நண்பர்கள் உங்களை ஏமாற்றலாம். அதனால் வந்து கவனம் அவசியம். அதே போல் தர்ம கர்மாதிபதியும் இந்த குரு சனி ஆகிறார்கள். ஆக தர்ம கர்மாதிபதியாகிய இந்த குரு பகவான் சனி பகவான் லக்னத்துக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் உங்களது ஜாதகத்தில் இருந்தால், சனி இருந்தாலும் சரி குரு இருந்தாலும் சரி, லக்னத்துக்கு பன்னிரெண்டாம் இடத்திலிருந்து அவங்களுடைய திசா புத்தி நடக்குதுன்னா நீங்கள் கவனமாக இருக்கணும். ஒன்று, நிறைய பேர் என்ன ஆகும் அப்படின்னா, ஏதாவது ஒரு வகையில் வந்து அரசு உத்தியோகம் செய்கிறவங்க லாக் ஆகிடுவாங்க. ஏதாவது ஒரு தர்மஸ்தாபனம் அதில் பணிபுரிகிறவங்க, தொண்டு செய்கிறவங்களுக்கு நெருக்கடிகள் ஏதாவது ஏற்பட்டு போயிடலாம். அதே போல் வந்து மீடியா சம்மந்தப்பட்ட வகையில் தகவல் தொலைத்தொடர்பு தொழில் செய்கிறவங்களுக்கு ஏதாவது அதிருப்தியான சம்பவங்கள் நடந்து போயிடும். கவனம் அவசியம். மற்றபடி பெண்களுக்கு நல்ல காலமே, குழந்தைகளுக்கும் நல்ல காலமே. உண்மையாக இருந்தால், உத்தமமாக இருந்தால் உங்களுக்கு எந்த ஒரு கெடுதலும் நடைபெறுவதில்லை. நீங்கள் தேய்பிறை அஷ்டமியில் பைரவரை வணங்கி வர உங்களுக்கு எண்ணிய காரியங்கள் ஈடேறும். எந்த ஒரு தொந்தரவும் வராது. அதே போல் நல்ல பெரிய குருமார்களுக்கு, நல்ல வஸ்திரம் இல்லாத இருக்கிறவங்களுக்கு, கண்ணு தெரியாத இருக்கிறவங்களுக்கு ஏதாவது ஒரு கைங்காரியம் பண்ணுங்க. வஸ்திரம் வாங்கி கொடுங்க. கண்ணு தெரியாதவங்களுக்கு அவங்க கண் பார்வை சரி பண்ணுற அளவுக்கு ஏதாவது செலவுக்கு கொடுங்க. அவங்களுக்கு ஏதாவது உபகாரம் ஏதாவது செய்யுங்க. அந்த மாதிரி உபகாரம் செய்தீங்களா உங்களுடைய வேதனைகள் குறைய வாய்ப்புண்டு. அதே போல் சித்தர்கள் ஜீவசமாதி உள்ள இடங்களுக்கு சென்று பசு நெய் கற்கண்டு தானம் செய்ய உங்களது கெடுபலன்கள் குறைந்து நன்மைகள் உண்டாகும். அதே போல் வந்து கண்ணில் ஏதாவது பிரச்சனை இருக்குது, மேற்கொண்டு வந்து மருத்துவ செலவு அதிகமாக வருது அப்படிங்கிற மாதிரி இருந்தால் அம்மன் ஆலயங்களுக்கு சென்று அங்க தீபம் போட்டுக்கோங்க. அங்க தீபம் போட்டிங்கன்னா உங்களுடைய நோய் நொடிகள் எல்லாம் போகும். அதுவும் கண் சம்மந்தப்பட்ட வகையில் ஏதாவது பெரியவங்களுக்கு தொந்தரவு அதிகமாக இருந்ததுன்னா சமயபுரம் மாரியம்மன் கோயிலில் பார்த்தீங்களா வந்து அங்கதீபம் போடுவாங்க. கண்ணுக்கு, நெற்றிக்கு, வயிற்றுக்கு இப்படின்னு சொல்லி அங்கதீபம் போடுவாங்க. அந்த மாதிரி அங்கதீபம் ஏற்ற அத்தனை கெடுதலும் நீங்கி நல்ல பலன்கள் ஏற்படும். தாய்மார்களிடம் ஆசி பெறுங்கள். தாய்மார்களிடம் ஆசி பெற்றால் உங்களது இன்னல்கள் எல்லாம் நீங்கி தெளிவாகும். ஆக இந்த குரு பெயர்ச்சியானது நல்லது கெட்டது இரண்டும் கலந்திருக்கும். உண்மையாக இருங்கள், உத்தமமான பலன் நடக்கும்.